ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய ஜீவராசிகளின் உருவ வேறுபாடுகளும் அவற்றின் உண்மையும் சிறப்பும். ஒரு பறவைக்கு கர்ப்பம் உண்டானால் அந்த பெண் பறவையும் அதன் புருஷனான ஆண் பறவையும் சேர்ந்து பல சுள்ளிகளும் மற்றும் கொத்தி கொண்டு வந்து விசித்திரமாக கூடு உண்டாக்கி பின் பெண் பறவை அந்த கூட்டில் முட்டையிட்டு அதன் மேல் ஆணும் பெண்ணும் மாறி மாறி அடைகாத்து கொண்டிருக்கின்றன. இவ்விதமிருந்து அந்த முட்டைகள் கருவாகி அதனுள்ளில் குஞ்சுகள் உண்டாயிற்றென்று அறியும் பொழுது அந்த முட்டைகளை கொத்தி உடைத்து அதிலிருந்த குஞ்சுகளை அதிக பிரியத்துடன் கூடி வளர்க்கின்றன. அக்குஞ்சுகளுக்கு அச்சமயத்தில் சுயசக்தி இல்லாததால் அவற்றினுடைய சுயரட்சைக்கு அவற்றிற்கு சாத்தியமில்லை என்று எண்ணி தாய் தகப்பன்மாராகிய இரண்டு பறவைகளும் அவற்றிற்கு வேண்டி மிகவும் கஷ்டப்பட்டு அலைந்து ஆகாரம் முதலியவற்றை கொத்தி பொறுக்கி கொண்டு வந்து வாயில் ஊட்டி காப்பாற்றி வருகின்றன. இறகு முதலானவை உண்டான பொழுது அக்குஞ்சுகளை கொத்தி பறக்குமாறும் இரை முதலியவற்றை எடுக்குமாறும் பழக்குகின்றன. அவற்றிற்கு தனியே பறந்து போய் உபஜீவனாதிகள், அதாவது உணவு முதலியன எடுப்பதற்குரிய சுயசக்தி உண்டான போது தாய் தகப்பன்மாருக்கு அவற்றின் பேரில் அதுவரையில் உண்டாயிருந்த பற்றையும் அவற்றை குறித்துள்ள முயற்சியையும் விட்டு அவற்றை சமபாவனையில் கருதி கூட்டத்தில் சேர்த்து கொள்ளுகின்றன. அதன் பிறகு தாய் தகப்பன் என்றோ மகன் என்றோ மகள் என்றோ யாதொரு பந்தமும் அவை தம்மில் இல்லை. தாயார் என்றால் எல்லோரும் தாயார், தகப்பனார் என்றால் எல்லோரும் தகப்பனார், புத்திரன் என்றால் எல்லோரும் புத்திரன். இப்படி சமபாவனையாய் நடக்கின்றன. ஆகையினால் அவற்றின் விசேஷ புத்தி மிகவும் அற்புதமாக தோன்றுகிறது. அது என்னவென்றால், சுயசக்தி இல்லாமலும் யாதொரு வகை விவரம் இல்லாமலும் யாதொரு உணர்வும் இல்லாமலும் இருக்கிற காலத்தில் அப்படியுள்ள குஞ்சுகளுக்கு சுயசக்தி உண்டாகி தாங்கள் தாங்களே பறந்து போய் உணவுகள் எடுத்து ஜீவித்திருக்கிறதற்கு சக்தி உண்டாகும் வரையில் அந்த குஞ்சுகளை காப்பாற்றுவதற்கு தாங்களே உத்தரவாதிகள் என்றுள்ள ஒரு விசேஷ புத்தியானது தாய் தகப்பன்மாராகிய அவற்றிற்கு உண்டாயிருந்ததால் முன் சொல்லிய விதத்தில் உள்ள கஷ்டங்களை அனுபவித்து அந்த குஞ்சுகளை ரட்சிக்கவும் அவற்றிற்கு உபஜீவனத்திற்குள்ள பூரண சக்தி வந்திருக்கிறதென்றுள்ள பூரண நம்பிக்கை தாய் தகப்பன்மாருக்கு வந்தபோது அவற்றை தங்கள் கூட்டத்தில் சேர்ந்து நடக்கவும் செய்கின்றன.
அப்படியே அக்குஞ்சுகளும் இவர்கள் தங்களுடைய தாய் தகப்பன்மார்களாகும் என்றுள்ள மமதை, அதாவது நேசத்தை விட்டு கூட்டத்தில் சேர்ந்து ஒன்றாகி சமபாவனையாகி நடக்கின்றன. இவை அனைத்து நமக்கு கண்கூடான அனுபவங்கள் அல்லவா? ஆம், கண்கூடான அனுபவங்களாகும். ஜீவராசிகளின் உருவவேறுபாடுகளும் அவற்றின்_உண்மையும் சிறப்பும் தொடரும். ஆத்ம வணக்கம்.